அன்பான மக்களே, நம்மளோட ayyanar துணையில் வந்து இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, நிலா வந்து காலேஜுக்கு போயிட்டு வந்துடுறேன், திருவண்ணாமலையில் போயிட்டு சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆல்ரெடி கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்பிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து நீ தனியாக எப்படி போவ அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சேரன் சொல்லுவார், வழக்கம் போல் நீ வந்து பல்லவன் போயிட்டு வந்துரு கூட, நிலா கூட அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வேலை இருக்குனே அப்படின்னு சொல்லி பல்லவன் வந்து சொல்லிடுவார். அப்போ சோழன் வந்து வரேன்னு சொல்கிறப்ப வந்து அதெல்லாம் வேணாம், நானே போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நிலா வந்து சொல்லுவாங்க. சோழனே பாண்டியனை கூட போயிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்பாங்க. பாண்டியனை வேணாம், யாருமே வேணாம், நான் மட்டும் போயிட்டு வரேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நிலா வந்து சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பிளானை போட்டு கிளம்பிட்டு இருப்பாங்க. கால் டாக்ஸியை வர வச்சுருவாங்க. அது இவங்க பேசிகிட்டு இருக்கிற வந்து நடேசன் வந்து வெளியில் கட்டிலில் உட்காந்து கேட்டுகிட்டு இருப்பார். கேட்டுட்டு இருக்கும்போது சரி இதுக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் வந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலா எல்லாருமே வந்து கால் டாக்ஸியில் ஏறி உட்காரும்போது சரி போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சோழன் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லுவார். சரின்னு சொல்லிட்டு பாதி தூரம் வந்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து நடேசன் வந்து காரை மறித்து வண்டியில் ஏறிடுவார். ஏறினதுக்கப்புறமா வந்து சூப்பராக வந்து அவரோட நல்லா ஜாலியாக வந்து பேசிட்டு மருமகளை வந்து எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி இப்போ நல்லா அக்கறையாக பார்த்துட்டு வந்துட்டுருப்பார். அப்புறமா இடையில வந்து அந்த பிரியாணி வாங்கி கொடுக்குறதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கோட ayyanar thunai வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக வந்து கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணியை வாங்கி கொடுத்து நல்லா மருமகளை சாப்பிட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா போகலாம், இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே தானே இருக்குது ஓ திருவண்ணாமலை போகிறதுக்கு, பசிக்கும் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அக்கறையாக வந்து விச அவர் வந்து இப்போ இது பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ வந்து நிலா வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழன் வந்து கால் டாக்ஸிக்கு காசு இல்லைனே, என்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆனால் தனியாக அனுப்பி வச்சுருக்கேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வருவார். இதை பற்றியும் கவலைப்படாதடா வந்துடுவா அப்படின்னு சொல்லி சோழன் சேரன் சொல்லும்போது கால் டாக்ஸி காசு வேணும்னே அப்படின்னு சொல்லும்போது சரிடா தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த காசை வந்து தருவார் சேரன். அங்கே ஒரு ரெண்டு பேர் பைக்கில் போயிட்டுருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகாவும் கார்த்திகா அம்மாவும் வருவாங்க. வந்தோடனே பயங்கரமாக வந்து அவங்க கார்த்திகாவை ஃபீல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. சோழன் பார்த்துருவாரு, சேரனும் பார்த்துருவாரு. ஆனால் பயங்கரமாக ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க அவங்க அம்மா இருக்கிறதுனால. ஆனால் சோ சேரன் வந்து பயங்கரமாக அழுதுருவாருங்க. அப்போ பைக்கில் முன்னாடி உட்காந்துருக்கு சோழன், ஏனே அழுதுகிட்டு இருக்க, அழுகிறியா கார்த்திகா நினச்சி அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லைடா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அது வந்து செம்ம அல்டிமேட்டுங்க, அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. கேஷுவலாக வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படியே பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி ம அதாவது ayyanar thunai எல்லாமே செம்மையாக இருந்துச்சு அப்படிங்கிறதான். அதுக்கப்புறமா வந்து திருவண்ணாமலை காலேஜுக்கு வந்துடுறாங்க. காலேஜுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜுக்கு வந்தோடனே இந்த காலேஜ்லையா படித்த நீயே அப்படின்னு நடேசன் கேட்பார். ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லுமே, என்ன படித்த நீ இந்த காலேஜில் அப்படின்னு கேட்பார். ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கேன் அப்படின்னு நிலா சொல்லுமே, அப்படியா ஆர்கிடெக்டா, எதை ஒன்று போ சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வா, மொதல் கிளம்புவோம் அப்படின்ட்டு அனுப்பி விட்டுருக்காரு. அது பாருங்களேன், அடுத்தடுத்து பெருசாக எதையோ பண்ணி அவங்க அண்ணன் வர்றதுனால ஏதோ பெரிய ப்ராப்ளம் நடக்க போகுது. அதில் நம்ம நடேசன் தான் பயங்கர ஹீரோவாக இறங்கி மருமகளை வந்து சேவ் பண்ணி காப்பாற்றுறதுக்கு நிறைய விஷயம் பண்ண போகிறாரு. சம்மந்தம் இல்லாமல் நடேசன் வந்திருக்காருல, நல்லாயிருக்கும் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஐயனார் துணை சூப்பருங்க. ஐயனார் துணை செம்மையாக அடி தூளாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மக்களே கண்டிப்பாக ஐயனார் துணை சூப்பர், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண.